Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த உலகத்தில் வாழ்க்கையை யாருமே என்ஜாய் பண்ணுறதில்ல. நமக்கு உள்ள கவலைகளை நினைத்து கொண்டு, நமக்கு நேர்ந்த சோகங்களை நினைத்து கொண்டு, நமக்கு நேர்ந்த துக்கங்கள் துயரங்களை நினைத்து கொண்டு வாழ்க்கையில் உள்ள நல்ல விஷயங்களை பற்றி எதுவும் சிந்திக்காமல் துன்பமான விஷயங்களை மட்டுமே அப்பப்போ சிந்தித்து நமது வாழ்க்கையை என்ன செய்கிறோம், நிறைய பேர் என்ஜாய் பண்ணாமல் வாழ்க்கையை அனுபவிக்காமல் என்ன செய்கிறோம், வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதற்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லுவாங்க. பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, பேங்க் அக்கௌண்ட்டில் எண்பத்தாறாயிரத்தி நானூறுரூவா இருக்குன்னு வச்சுக்கிடுங்க. உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் எண்பத்தாறாயிரத்தி நானூறுரூவா இருக்குது. அந்த எண்பத்தாறாயிரத்தி நானூறில் ஒரு நூறுரூபா என்ன ஆகுது அப்படின்னா பேங்க் ஸ்கேம் மூலமாக தெஃப்ட் ஆகிட்டு திருடு போயிட்டு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிடுவோம். உடனே நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா அந்த திருடு போன நூறு ரூபாயை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்போம். மீதி உள்ள எண்பத்தாறாயிரத்தி முந்நூறை பற்றி நம்ம திங்க் பண்ணுறதே இல்லை, அதை பற்றி நாம் சந்தோஷப்படுவதில்லை. இந்த திருடு போன நூறு ரூபாய், அந்த அற்ப நூறு ரூபாயை நினைத்து கொண்டு நாம் என்ன செய்கிறோம், அந்த நூறு ரூபாயை தேடிக்கொண்டு அந்த நூறு ரூபாய் எப்படி போச்சு என்று அலசி ஆராய்ந்து கொண்டு நம்முடைய நேரத்தையும் காலத்தையும் வீணடித்து கொண்டு நாம் இருக்கக்கூடிய அந்த எண்பத்தாறாயிரத்தி முந்நூறை நாம் அனுபவிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் நிறைய பேர் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிதாங்க, ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய நொடிகள் ஒரு நாளைக்கு எவ்வளோ அப்படின்னா எண்பத்தாறாயிரத்தி நானூறு நொடிகள். அந்த எண்பத்தாறாயிரத்தி நானூறு நொடிகள்ல ஒரு நூறு நொடிகள் என்ன செய்வாங்க அப்படின்னா நம்மை பற்றி சில பேர் கேவலமா பேசியிருப்பாங்க. நம்மை துக்கப்படுத்துறதுக்குன்னு, நம்மை வந்து கஷ்டப்படுத்துறதுக்குன்னு நிறைய பேர் கடினமான வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருப்பாங்க. தேவையில்லாத வார்த்தைகளை நம்மள்கிட்ட பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த தருணத்தை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா அந்த நூறு நொடிகள்ல நமக்கு நடந்த அந்த விஷயத்தை மட்டுமே நாம் நினைத்து கொண்டு நினைத்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்யறோம், வீணடித்து கொண்டிருக்கிறோம். மற்ற அருமையான அந்த நாள்ல கடவுள் கொடுத்த எண்பத்தாறாயிரத்தி முந்நூறு நொடிகளை நம்ம அனுபவித்து வாழ்வோம் என்று நினைக்காமல் அந்த நூறு நொடிகள் நம்மை கஷ்டப்படுத்தியவரை பற்றி நினைத்து, அந்த நூறு நொடிகள் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைத்து அந்த கஷ்டத்தை மட்டும் நினைத்து என்ன செய்யறோம் அப்படின்னா வாழ்க்கையை என்ஜாய் பண்ணாமையே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால மக்களே, நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா வாழ்க்கையில கஷ்டமான விஷயங்களை மறந்துருங்க. கஷ்டமான விஷயங்கள் எதுவும் நடந்தது அப்படின்னா அதை நினைத்து நினைத்து உங்களை மன வருத்தம் அடையாமல் மீதியுள்ள எண்பத்தாறாயிரத்தி முந்நூறு நொடிகளையும் அனுபவித்து வாழுங்க. Enjoy the life. வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. அப்பதாங்க வாழ்க்கை வாழ்வதற்கு தான் கடவுள் நம்ம படைச்சிருக்கிறாரு. அந்த வாழ்க்கையை நாம் வாழுவோம், சந்தோஷமா இருப்போம், நாமும் சந்தோஷமா இருப்போம், மற்றவர்களையும் நாம சந்தோஷமாக வைத்திருப்போம். செய்வோமா? அன்புடன் ஜஸ்டின்.